வந்த அரை மணி நேரம் ஆகுது. ஒரு பஸ்ஸா வந்திருக்கா? ஷை போலுக்கு நடந்து போறவங்க போயிருக்கலாம் போலுக்கு. ஷை
இந்த துபாய் பஸ்ல இந்த பக்கம் தான் வரும்னு கேள்விப்பட்டேன், போயிடுச்சுங்களா?
துபாயா?
துபாய் நம்ம படுத்து தூங்கம்ல பாய், இதுக்கு முன்னாடி வந்து தூ அப்படி துப்புறோம்னா துபாய் அப்படின்னு ஒன்று இருக்கு பார்த்தீங்களா? அந்த துபாய் கேட்குறேன். துபாய் பஸ்ஸு போயிருச்சா போகலையா, எத்தனை மணிக்கு வரும், அதை மட்டும் சொல்லுங்க.
கொஞ்சமா மண்டையில இருக்கா?
மண்டையில இருக்குது, நிறைய முடி இருக்குது, மண்டையில இருக்கு, கொண்டை கொண்டை இருக்குதா? கொண்டை அந்த மாதிரிலாம் எதுவும் இருந்த மாதிரி தெரியலையே.
நாறு வயலும் இந்தா இருக்கு, நான் பஸ் போறேன்.
துபாய் அந்த இருக்கு, நான் பஸ்ல போறேன்.
செருப்பாலேயே அடிக்க.
காரைக்குடி பக்கத்துல.
காரைக்குடிக்கு அப்புறம் தான் துபாய்.
ஆமா,
துபாய் பஸ் தான் காரைக்குடிக்கு போகுமே தவிர காரைக்குடி பஸ் துபாய்க்கு போகாது.
நீங்களா யாருடா? How do I tell you?
நான் என்ன சொல்றேன்,
நான் என்ன சொல்றேன்னா, காரைக்குடியில இறங்கிக்கிட்டு அங்கிருந்து ஒரு மினி பஸ் பிடிச்சோன்னா ஏன் துபாய் போயிடலாம்.
வர்ற கோவத்துல
கொழுப்பில கையை விட்டுருவியா? சொல்ல தொடாம பேசு.
போடாம பேசு.
ஏன் நீ என்ன வயசு பிள்ளை, உன்னை தொடாம பேசணும்?
ஏய்
தொட்டா தொட்டா என்ன?
அறிவு கட்டவனே, மானம் கட்டவனே, சூடு கட்டவனே, சொல்ற கட்டவனே, எடுபட்ட வேலை எடுறா.
ஆ ஆ
விருமாண்டி படம் பார்த்தியா? அதுல வந்து கமல் வந்து அப்படி அருவாளை இப்படி அப்படி விடுவாரு, அது தூண்ல போய் இப்படி சொருகிட்டு நிற்கும்.
ஆ
இப்ப நீங்க முன்னாடி ஓடணும்னு ஏன் இப்படி நான் விட்டோம்னா எங்க வந்து சொருகும் நீனே யோசிச்சு பார்த்துக்க. யார சொல்ல அப்ப போடா, அப்ப போடா வாடா சொல்லட்டா?
ஏடா உடனே பார்த்துக்கிறோம். ஆ, உன் வய உன் வயசு என் வயசு
இல்ல எனக்கு வயசு ரெண்டாயிரம் தெரியுமா? இல்ல திருவள்ளுவருக்கு ஆனாவனா சொல்லி கொடுத்தா காக்கி சித்தர் யாரு? நான் தானே.
பெரிய வயசு
தொண்ணூத்தஞ்சு வயசு வாடா போடாங்க. என்ன எங்க அப்படியே ஓரமா படம் பொண்ணுமணி படம் பார்த்திருக்கியா?
வரவு. ஆ ஆ
நெஞ்சுக்குள்ளே இன்னாருன்னு சொன்ன அப்படி இந்த ஹீரோயின் கூட கார்த்திக் கூட முதுகுலேயே அப்படி தொங்கிட்டே போகுமே, உப்பு மூடை தூக்குறது.
ஆ
அந்த மாதிரி என்ன உப்பு மூடை தூக்குறேன், துபாய் வரைக்கும் உப்பு மூடை தூக்குறேன். இல்லைன்னா அட்லீஸ்ட் காரைக்குடி வரைக்கும் உப்பு மூடை தூக்கு, நான் அப்படி அதுக்கப்புறம் மினி பஸ் பிடிச்சி போய்க்கிறேன்.
போடா போடா
அதான்டா போலாண்டா, அதான்டா போலாண்டா, குனிடா போலாண்டா.
போடா. அந்த வருது பாருடா, அந்த அதை போய் பிடிச்சிரு, ஏறி போடா.
எதை பிடிச்சிடா ஏறி போகணும்? அப்படியே ஒரே ஏற்றி ஏற்றிடுவேன். ஓகேவா? துபாய் போகணும், ஒழுங்கா நீ திரும்ப, நான் நீ திரும்ப நீ திரும்ப நான் வந்து உன் பின்னாடி உப்பு மூடை ஏறுறேன். திரும்ப.
ஓன்னா மட்டும் உன்னை விட்டுருவோமா? Come on charge.
வீட்டில் போய் பஸ் அங்கேயும் இங்கேயும் போயிட்டு வந்துட்டு நம்ம வந்த நேரம் பாரு, வந்த அரை மணி நேரம் ஆகுது. ஒரு பஸ்ஸா வந்திருக்கா? ஷை
சபா, இப்பவே கண்ணை கட்டுது.
வீட்டுக்கு போயிடலாம் போலுக்கு, நடந்து போறவங்க போயிருக்கலாம் போலுக்கு. ஷை.
வணக்கம். என்ன
மறுபடியும் முதல்ல இருந்தா
பஸ்ஸு போயிடுச்சுங்களா?
புலம்புதான் கேட்டு தானே வந்த?
இல்லை, நான் இப்போ தான் வந்தேன். ஓ, புலம்பிகிட்டு இருந்தீங்களா?
அப்படியா?
ஆமாம். என்ன சார் புலம்பிகிட்டு இருந்தீங்க, தெரிஞ்சுக்கலாமா?
வந்த அரை மணி நேரம் ஆச்சியா, இன்னொரு பஸ் வரலையா?
சரி, ஒரு பஸ் தானே வரல.
ரைட்டு, சைத்தான் சைக்கிள்ல வருது.
சரி, நீங்கள் கோவப்படுறீங்க, கூலாக பேசுவோம். ஆக்சுவலாக நான் துபாய் வரைக்கும் போக வேண்டியிருக்குது. இந்த துபாய் பஸ்ஸில் இந்த பக்கம் தான் வரும்னு கேள்விப்பட்டேன், போயிடுச்சுங்களா?
துபாயா?
எங்க இருக்கு?
துபாய் வந்து காரைக்குடி பக்கம் இருக்குது. அது வந்து இப்போ நீங்கள் இப்போ துபாய் போகிறீங்களா?
நான் இந்த நாகர்கோவில் போறேன்.
நாகர்கோவில் போகிறீங்க.
ஆமா.
நான் துபாய் போகிறேன். அப்போ உங்களுக்கு அது தேவையில்லாத போயிடுச்சு. நான் என்ன கேட்குறேன்னா, இந்த துபாய் பஸ் இந்த டைரக்ஷன் வரும்னு நான் கேள்விப்பட்டேன். இப்போ போச்சா போகல, எனக்கு அது மட்டும் சொல்லு. துபாய் நம்ம படுத்து தூங்கம்ல பாய், அதுக்கு முன்னாடி வந்து தூ அப்படின்னு துப்புனோம்னா துபாய் அப்படின்னு ஒன்று இருக்குது பார்த்தீங்களா? அந்த துபாய் கேட்குறேன்.
காலையில என்ன விளையாட்டு காட்டுறாங்க, எப்படி எல்லாம் சோதிக்கிறாங்க, பொழுது விடிய விட மாட்டேங்கிறாங்களே ஐயா.
நான் என்ன கேட்குறேன்னா, துபாய் பஸ்ஸு போயிருச்சா போகலையா, எத்தனை மணிக்கு வரும், அதை மட்டும் சொல்லு.
கொஞ்சமா மண்டையில இருக்கா?
மண்டையில் இருக்குது, நிறைய முடி இருக்குது, மண்டையில் இருக்குது, கொண்டை கொண்டை இருக்குதா? கொண்டை அந்த மாதிரிலாம் எதுவும் இருந்த மாதிரி தெரியலையே. சொல்லுங்க,
நானே இந்த பஸ்ஸை வந்து அரை மணி நேரம் ஆகுதுன்னு சொல்லி தான் பஸ்ஸு வரலையேன்னுட்டு நின்றுட்டு இருக்கேன்.
எந்த பஸ் வரல?
நான் எந்த ஊர் போகணும் என்கிட்ட கேட்டல?
ஆமாம்,
ஆ, அப்போ அது போட்டிருக்குமா?
ஓ அந்த பஸ்ஸு. சரி சரி சரி, புரியுது.
ஆ
சரி ரைட்டு, ஓகே, நீங்கள் சொல்லிட்டீங்க. இப்போ நாகர்கோவில் போகிற பஸ் வந்து நீங்கள் கேட்ட மாதிரி வரும்.
ஆ
துபாய் போகிற பஸ் வருமா வராதுங்கிற மட்டும் எனக்கு நீங்கள் சொல்லவே மாட்டேங்கிறீங்களே.
ஏய், என்னைய வச்சு ஒன்னும் காமெடி கிமெடி பண்ணல.
நான் என்ன கேட்குறோம்னா, இந்த ரூட்டில் அந்த பஸ்ஸு வருமா வராதா, அதான் நான் கேட்குறேன். ஒன்று வரும்னு சொல்லு, இல்லை வராதுன்னு சொல்லு.
அப்படியா? வராது.
வராதா? அப்போ போய் தானே சொல்கிறேன். நேற்று இதே நேரம் இதே டைம் அதே பஸ்ஸு துபாய் அப்படின்னு பெருசாக கொட்டு எழுத்துல போட்டு வந்து நான் பார்த்தேன்.
ஆ
சரி, இன்னைக்கு நீ வந்து பார்த்த உள்ளூர்கார மாதிரி இருக்கிற, உன்கிட்ட எதுக்கும் கேட்டு கன்ஃபார்ம் பண்ணிக்கிட்டு நம்ம ஏறுவோமே அப்படிங்கிறதுக்காக பஸ் வருமா, துபாய் பஸ் வருமா அப்படின்னு கேட்டேன். ஆனால் நீ என்ன சொல்கிற, வராதுன்னு என்கிட்ட போய் சொல்கிற. அப்போ நீ வெளியூர்காரனை ஏமாத்த பார்க்குற, அப்படிதானே? வெளியூர்காரன்னா உனக்கு இழிச்ச வாயனா போச்சு, அப்படிதானையா?
இன்னைக்கு என்னெல்லாம் பண்ண போறாரோ?
போய் நான் துபாய்க்கு பஸ் எங்கேயாவது போகுமா?
துபாய்க்கு பஸ் போகாம இப்போ நாகர்கோயிலுக்கு நீ எதுல போற?
நாகர்கோயில் இந்தா இருக்கு, நான் பஸ்ஸில் போகிறேன்.
துபாய் அந்த இருக்கு, நான் பஸ்ல போறேன்.
செருப்பாலேயே அடிக்க.
துபாய் எங்கே இருக்கு?
இது அந்த பக்கம் இருக்குது, காரைக்குடிக்கு அந்த பக்கம்.
கா காரைக்குடி பஸ்ஸுங்க வருமா?
காரைக்குடி பஸ் இங்க வராம வேற எங்க போகும்? துபாய்க்கே போகும்.
ஆ, நீ தானே சொன்ன காரைக்குடி பக்கத்தில்.
துபாய்க்கே போயிருவேன். ஆ, காரைக்குடிக்கு அப்புறம் தான் துபாய்.
ஆமாம்,
துபாய் பஸ் தான் காரைக்குடிக்கு போகுமே தவிர காரைக்குடி பஸ் துபாய்க்கு போகாது.
நீங்களா யாருடா? How do I tell you?
Dubai போனா நீ ஷேக்குக்கெல்லாம் பார்க்கலாம், சலாம் அலைக்கும் ஷேக் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லலாம்.
நான் சொல்கிறேன்.
நான் என்ன சொல்றேன்னா, காரைக்குடியில இறங்கிக்கிட்டு அங்கிருந்து ஒரு மினி பஸ் பிடிச்சோன்னா ஏன் துபாய் போயிடலாம்.
ஆனா மனசார சொல்றேன்டா, சத்தியமா நீ எல்லாம் உருப்பட மாட்ட, உருப்படவே மாட்ட, உருப்பட மாட்ட.
ஹலோ, கையெடுங்க சார், வயசு பொண்ணு மாதிரி முகத்தை மறைச்சிக்கிட்டு இருக்கிறீங்க.
ஏப்பா என்னப்பா பண்ணணுங்க?
சொல்லுங்க. இது நிறைய பண்ணலாம், ஆனா
அதுக்கு நீ சரி போட்டு வர மாட்ட.
இந்த துபாய் பஸ் வருமா வராதான்னு கேட்டேன். அதுக்கு நீங்க பதில் கரெக்டாகவே சொல்லலை எனக்கு. வருமா வராதா?
தமிழ் தெரியுமில?
தமிழ் யார் அவர்? உங்க பக்கத்து வீட்டுக்காரரா?
அவரை தெரியுமா?
இல்ல,
ஆபீஸ் போறதுக்கு டைம் ஆயி போச்சு, நீங்க வேற ஆள்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்க.
தமிழ் செல்வன். தமிழ் செல்வன் தானே கேட்குறீங்க? அவன் போன வாரம் தாங்க பஸ்ஸில் அடிபட்டு செத்து போயிட்டான். பாவம், நல்ல பையன். என்கிட்ட கூட ஒரு ஐநூறுரூவா கடன் வாங்கியிருந்தாப்புல. அவன் ஒரு ரோஸ் சட்டை போட்டவர் வருவார், அவர்கிட்ட வாங்கி. அவர் நீங்கள் தானா சார்? அந்த ஐநூறுரூவா கொடுங்க சார், ஐநூறுரூவா கொடுங்க சார். வச்சிருக்கீங்களா இல்லையா?
நல்ல பையன்தான் போயிட்டான் ஐயா. உன்ன மாதிரி உள்ள கழுத்த இருக்கிற நான் உனக்கு வச்சிருக்கேனே.
சரி, அவன் வாங்கின ஐநூறுரூவாய் கொடுங்க.
ஐநூறு ரூபாயா
தமிழ் செல்வன் உங்களுக்கு தெரியுமா? இப்போ தானே தமிழ் தெரியுமான்னு கேட்டேன்.
உனக்கு
தமிழ் தமிழ் எனக்கு நல்லா தெரியும்யா. அவன் என்கிட்ட ஒரு ஐநூறுரூவா வாங்கினா, ஆனால் பைபாஸில் அடிபட்டு செத்து போயிட்டான். சரி ஓகே, அதை விட அந்த ரோஸ் சட்டைக்காரன் நீ தான் அப்படி தானே? அந்த ஐநூறுரூவாய் கொடு.
அது யார் அந்த தமிழ் சொல்ல?
இப்போ தானே என்கிட்ட தமிழ் தெரியுமான்னு கேட்டேன்.
நான் உனக்கு தமிழ் தெரியுமான்னு கேட்டேன்.
எனக்கு நல்லா தெரியும், அவனை நல்லா தெரியும். என் கூட தான் படித்தான்,
இவன் இருந்து நான் எப்படி தப்பிக்க போறேனோ?
என் கூட தான் படித்தான்.
நான் அவனை கேட்கல.
இப்போ தானே அவனை கேட்ட நீ, இப்போ தானே அவனை கேட்ட. ஏன் நீ மாற்றி மாற்றி பேசுகிற?
உனக்கு உனக்கு
லூசா நீ?
ஏன் சிரிக்கிறீங்க?
லூசா? இப்போ தானே அவனை தெரியுமான்னு கேட்டேன். நல்லா தெரியும். அவன் வாங்கின ஐநூறுரூவா எனக்கு கொடு, இப்போ எனக்கு வேணும்.
லூசு நீயா நானா?
இல்லைன்னு ஏன்? நான் டைட்டாக தான் இருக்கிறேன், நான் டைட்டாக தான் இருக்கிறேன்.
எவனாவது துபாய்க்கு போற பசங்க வருமான்னு கேட்பானா?
கேட்பானே கேட்பானே, நான் இப்போ கேட்டேனே
லூசு கிறுக்கு. இந்த இதுல துபாய் பஸ் போமா எங்கேயாவது?
போதுமே.
ஏன் போகாது? பஸ் போகும், ஏன் போகாது?
டேய்
ஏய்
வர்ற கோவத்துல
கொழுப்பில கையை விட்டுருவியா? கோவப்படுற, ஏன் கோவப்படுற?
பிறகு என்னடா கேள்வி கேட்க நீ?
என்ன கேள்வி கேட்டோம்னா, இந்த துபாய் பஸ் இருக்குல்ல, துபாய் பஸ் அது இந்த பக்கம் வருமா அப்படின்னு கேட்டேன். என்ன காதுல காது சவுடா?
ராமா
இதை விட நான் ஒரு ஆயிரம் தடவை கேட்டிருப்பேன். மறுபடியும் என்ன கேட்டேன் அப்படின்னு கேட்கறியே. சரி, நான் உனக்காக மறுபடியும் சொல்றேன். துபாய் இருக்குல்ல துபாய், அதுக்கு போற bus Dubai bus, Dubai bus இந்த பக்கம் வருமா அப்படின்னு கேட்டேன்.
இந்த பக்கம் வராது.
காது உனக்கு தான் செவிடு, எனக்கு செவிடு இல்லை. எனக்கு நல்லாவே கேட்கும். கம்மியான வயசுல பேசு, காது கிழியுது. ம் இப்ப இப்ப சாஃப்டா சாஃப்டா அப்படி வெண்ணெய் தடவுன மாதிரி பேசு,
புரியுதுல? எனக்கும் அது மாதிரி காது நல்லா கேட்கும்.
கேக்குமா? அப்புறம் ஏன் மெதுவா பேசுறேன் மாமா.
மெதுவா பேசு.
ஆனா இப்ப உனக்கு வந்து நான் கேட்ட கேள்வி என்ன, துபாய் துபாய் போற பஸ் வருமா வராதா?
வராது வராது வராதுன்னு எத்தனை வாட்டி சொல்லுவேன்.
வராது வராது வராதுன்ட்டு போகுது போகுது அப்படிங்கிற மாதிரியே இருக்கு மாமா நீ சொல்றதுலாம் கேட்கறதுக்கு.
போகுதா?
ஆமா
அப்ப அதுல ஏறி நீ போயிறேன்.
போயிருவேன். ஆனா டைம் என்னன்னு தெரியணும்ல. இப்போ இவ்வளவு நேரம் எங்கனே காஞ்சிட்டு இருக்கிறதுக்கு இந்த நிமிஷத்துல வரும் அப்படின்னு சொன்னா நான் போயிருவேன். இப்ப நீ முடிவு என்ன சொல்ல வர, துபாய் பஸ் இந்த பக்கம் வராது அப்படின்னு சொல்ல வர.
அதுதான் என்ன
ஆனா நான் என்ன சொல்றேன்னா, நேத்து இதே நேரம் இதே இடம் இதே சமயம் அதே நேரத்துல பஸ் வந்துச்சு.
அப்படியா?
துபாய் அப்படின்னு பெரிய கொட்டை இடத்துல போட்டு வந்துச்சு. நான் போனேன், எனக்கு நல்ல ஞாபகம் இருக்கு.
ஆ சரி,
பட் இருந்தாலும் இன்னைக்கு நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா, ஒரு என்ன சொல்றது, கேட்டுக்கிட்டு ஒரு கன்ஃபார்ம் பண்ணிக்கோமே. எதுக்கும் நமக்கு என்னதான் தெரிஞ்சிருந்தாலும் கன்ஃபார்ம் பண்ணிக்கணும் இல்லையா ஒரு தடவை கேட்டுட்டு, அப்படிதானே? அதுக்காக நான் உன்கிட்ட வந்து கேட்டேன். இப்போ சரி, நீ என்ன சொல்லியிருக்கணும்? ஆமாங்க வருங்க போவுங்க நெல்லுங்க வெயிட் பண்ணுங்க, என்னையும் போகிற வழியில இறக்கி விட்டுருங்க, அந்த மாதிரி ஏதாவது சொல்லலாம்ல. நீ என்ன சொல்ற, வராது அப்படின்னு என்ன பொய் சொல்ற. அப்போ நீ உள்ளூர்காரனா இருந்துட்டு வெளியூர்காரன் என்ன ஏமாத்த பாக்குற?
இவர்தான், இவருக்கு இதான் வேலை.
உண்மையை சொல்ல, அப்படிதானே?
நான் உன்ட்ட உள்ளூர்னு சொன்னேனா?
அப்ப நீ என்ன வெளியூரா? அப்ப நீ என்ன துபாயா? சொல்லு, துபாயில நான் உன்னை பார்த்ததே இல்லை. ஆமா, துபாயில நீ எந்த இடத்துல இருக்கிற? துபாய் தானே? அப்ப நீ
இப்பதானே கேட்டேன் எந்த ஊர் போகணும்னு என்கிட்ட கேட்டல.
சாரி, நாங்க பழசெல்லாம் பைத்தியக்காரன் தான் ஞாபகம் வச்சிருப்போம். இப்போ கரண்டா பேசு, அதை தான் ஞாபகத்தில் வச்சு.
ம்
ம் இப்போ சொல்லு, இப்போ சொல்லு, பழசெல்லாம் விட்டுரு.
கரண்டில் காய்ச்ச செத்து போகிறேன்.
ஏத்தா பாச்சா என்ன லாங்குவேஜ்? தெலுங்கா?
ஆ
புரியுற மாதிரி பேசியா? என்ன லாங்குவேஜ் இது?
கரண்டு கரண்டுன்னு கரண்டில் வச்சா செத்து போவேன்னு சொல்லுங்க.
நான் ஓ மேலே தான் கை வைக்கிறேன், நீ என்ன கரண்டா? ஏய் சொல்லேன், கரண்டா? ஆ நீ கரண்டா?
இல்லை, என்னை பார்த்தா உனக்கு எரிச்சா எனக்குதான்.
எலிச்ச வாயனா தெரில, வேற வாயனா தெரியற, அது என் வாயால சொல்லக்கூடாது.
இல்லை
என்னவா இருக்கும்?
எனக்கு என்னடா தெரியும்?
ம்
ஏன்டா போய் இது பண்ணிடுறீங்க?
எது பண்றாங்க?
போடா போடா, போய் காலங்காத்தால வந்துட்டு உயிரை எடுக்காத.
போடா, காலங்காத்தால கக்கூஸ் போற, காலங்காத்தால கக்கூஸ் போகல நீ, அதான் கடுப்பா பேசுற. பைல்ஸா சொல்லு, காலங்காத்தால கக்கூஸ் போனே போலையா?
ஓ ராமா,
ஓ இப்படிதான் போவ.
உயிர் போயிரு இல்ல
ரைட்டு. நான் போயிட்டேன், நான் காலையிலேயே போயிட்டேன்.
காலையிலேயே இவன்ட்டு வந்து மாட்டிக்கிட்டு இருக்கேனே. சை, எவையா இவனெல்லாம் இது பண்ணானுவா?
என்ன தனியா புலம்பிட்டு இருக்கிற? என்னையா தனியா ஒரு மனுஷன் கூட நிக்கிறான்ல, கம்பெனியா பேசு, என்ன தனியா புலம்பிட்டு இருக்கிற?
ஆத்தாடி ஆத்தா, வருஷத்துக்கு ஒரு கிரிக்கெட்ட சிக்கிறா சாமி.
எப்படி?
ஏன் உன் உதடு அப்படி துடிக்குது? என்ன எதுவும் பிள்ளைங்களுக்கு எதுவும் முத்தம் கித்தம் கொடுக்க போறியா?
ஆமா,
ஃபர்ஸ்ட் நைட்டு போற என்னையா ஃபர்ஸ்ட் நைட்டுக்கு போற புது பையன் மாதிரி உடம்பெல்லாம் நடுங்குது. என்னாச்சு? உன்ட்ட நான் என்ன கேட்டேன்? துபாய் போற பஸ் வருமான்னு கேட்டதுக்கு உனக்கு ஏன் உடம்பெல்லாம் இப்படி நடுங்குது? ம் சொல்லு, ஏன் நடுங்குது? என்ன பிரச்சனை?
தொடாம பேசு.
தொடாம பேசு. ஏன் நீ என்ன வயசு பிள்ளை, உன்னை தொடாம பேசணும்? தொட்டா தொட்டா என்ன
அறிவு கட்டவனே, மானம் கட்டவனே, சூடு கட்டவனே, சோறு கட்டவனே, எடுபட்ட வேலை.
தொட்டா என்ன ஆவீங்க? பெரிய ஒரு அப்படியே பதினெட்டு வயசு பருவம் அங்க அவர் தொட்ட உடனே அப்படியே இதாயிடுவாரு. வாய் அங்க வந்து நில்லையா நில்லையா, வா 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 சொல்லு.
ஆ, என்னத்த சொல்லு சொல்லுன்னு உயிர் எடுத்துட்டு இருக்க? பாப்பா நான் போறேன்.
எங்க மனுஷன் நின்னுகிட்டு இருக்க போறியா?
எனக்கு
என்ன தா என்னை தாண்டி நீ போயிருவ. பொருள் பொருள் எடுக்க பொருள் எடுக்கவா பொருள் எடுக்கவா பொருள் எடுத்து போட்டுருவேன், பரவாயில்லையா?
உனக்கு வேலை வெட்டி இல்லை. ஏ, உனக்கு வேலை வெட்டி இல்லை. ஆ
நான் நின்று பேசிக்கிட்டு இருக்கும்போது நீ போயிட்டேன்னு வையேன், பொருளை பின்னாடி இருந்து இப்படி எடுப்பேன்.
ஆ ஆ ஆ
இப்படியே எடுத்தேன்னு வையேன், நீ முன்னாடி போவ. அப்படி விருமாண்டி பாத்தியா? விருமாண்டி விருமாண்டி படம் பாத்தியா?
ஆ ஆ
அதுல வந்து கமல் வந்து அப்படி அருவாளை இப்படி அப்படி விடுவாரு, அது தூண்ல போய் இப்படி சொருகிட்டு நிற்கும்.
ஆ ஆ
இப்ப நீ என் முன்னாடி ஓடணும்னு வையேன், இப்படி நான் விட்டோம்னா எங்க வந்து சொருகுன்னு நீனே யோசிச்சு பாத்துக்க. சரியா? அதனால நின்று பதில் சொல்லணும்.
அப்படியா?
ம்
உன்கிட்ட நின்று பதில் சொல்லுங்கிற அவசியம் எனக்கு இல்லை.
சரி, அப்ப படுத்துக்கிட்டு பதில் சொல்லு.
உன்ன மாதிரி நான் வேலை வெட்டி இல்லாதவன்டா.
அதுதான்டா நானும் சொல்றேன்.
டேய், யாரடா ஏடாங்க?
டேய் ஓ டே டேய் ஓ வாயாலே ஒத்துக்கிட்டடா.
யாரடா வேலை ஏடா ஓடாங்கிற?
டேய் இங்க நம்ம ரெண்டு பேரும் தானடா நின்னுகிட்டு இருக்கிறோம். நம்ம ரெண்டு பேரும் தானடா நின்னுகிட்டு இருக்கிறோம்.
ஏடா ஓடான்னு சொல்லலாம்.
அப்ப நான் ஒன்ன சொல்லாம ஒன்ன சொல்லாம வேற யார சொல்லுவேன்?
ஏடா ஏடா ஓடான்னா பார்த்துக்கோ.
அப்ப போடா, அப்ப போடா வாடா சொல்லட்டா?
ஆ, உன் வய உன் வயசு என் வயசு
இல்ல எனக்கு வயசு ரெண்டாயிரம் தெரியுமா? இல்ல திருவள்ளுவருக்கு ஆனாவனா சொல்லி கொடுத்தா காக்கை சித்தர் யாரு? நான் தானே.
என்ன?
என் வயசு தொண்ணூத்தஞ்சு, உன் வயசு என்ன? எனக்கு தொண்ணூத்தஞ்சு.
தொண்ணூத்தஞ்சு
உன் வயசு என்ன சொல்றா? உன் வயசு என்ன?
தொண்ணூத்தஞ்சு வயசு மனுஷன் மாதிரியே பேசுற நீ.
என் வயசு தொண்ணூத்தஞ்சு, உன் வயசு என்ன சொல்லு?
ஆ, என் வயசு சொல்லணும்னு அவசியம் இல்லை.
எப்படி நீ சின்ன பையலா தான் இருப்ப என்ன விட?
ஆ
ஏய் எனக்கு தொண்ணூத்தஞ்சு வயசு ஆகுதுடா, புரியுதா?
ஆ
என்ன அஞ்சு வருஷத்துல நான் நூற்றாண்டு கொண்டாட போறேன்.
அப்படியா?
நம்ம வந்துருண்ணே, குடும்பத்தோட வந்துடுறேன்.
ம், சரி. ஆ சரி.
சரி, உன் வயசு என்ன? நாற்பத்தஞ்சு இருக்குமா?
எனக்கா?
ம் ம் கேட்டு சொல்கிறேன்னு ஏட்டு சொல்கிறேன்.
எனக்கு கேட்டு சொல்கிறேனே.
யார்கிட்ட போய் கேட்க போற?
யார்கிட்டயா கேட்பேன் உனக்கு?
யார்கிட்டயாவது கேட்பேன். நீ உன்னை பார்த்தா எல்லாத்தையும் கேட்குற மாதிரி தான் தெரியுது, ஆளை பார்த்தா கேட்குற மாதிரி தான் இருக்கிற.
டச் பண்ணாம பேசப்பா.
ஆ ஏன் ஒன்று டச்சு பண்ணக்கூடாதா? டச்சு பண்ண டிச்சு பண்ணக்கூடாதா?
ஆ
ஆ ஆ டச்சு பண்ண என்ன ஆவீங்க சொல்லுங்க?
இல்லை,
என்ன ஆவீங்க நீங்க டச்சு பண்ணா?
ஆ
என்ன லுக்கு, என்ன லுக்கு, அப்படியே இந்த ப பதினெட்டு வயசு புள்ள மாதிரி லுக்கு கொடுக்க லுக்கு.
ம்.
வெக்கத்துல கால் வலி, உனக்கு கால் வலிக்குதா?
நானே கால் வலிய நின்றுட்டு இருக்கேன். ஆ
வலிக்குதுன்னா படு. வா நில்லு.
ஏய் நான் டீ குடிக்க போறேன்டா.
டீ அப்புறம் குடிக்கலாம்டா, அங்க வாடா, இங்க வா, இங்க வா, வந்து நில்லு. சின்ன பையலா இருந்து வா, அங்க வா. என்னோட சின்ன பையன் தானே, எனக்கு தொண்ணூத்தஞ்சு வயசு ஆகுதுடா.
ஏய் நான் டேய்
டேய் லூசு லூசு கம்நாட்டிங்க, வா அங்க வந்து நில்லு. எனக்கு தொண்ணூத்தஞ்சு வயசு, நான் ஒரு பெரியவன் சொல்றேன், வந்து நில்லு நில்லு, வா அங்க வந்து நில்லு.
கொய்யால
பெரியவன், டேய் பெரியவன் சொன்னா மதிரா, பெரியவன் பேச்ச கேளுடா, நில்றா.
நிக்க ஆ நின்னாச்சுல.
ஆ நின்னாச்சுல. பெரிய பெரியவனா நீ வா. இங்க குத்துறமா, என்ன தொண்ணூத்தஞ்சு வயசு ஆகுது.
ஆ பெரிய வயசு
ஆ தொண்ணூத்தஞ்சு வயசுக்காரன்னு பார்த்து நீ வாடா போடாங்க. என்ன எங்க அப்படியே ஓரமா அப்புறம் வா, இப்படி வந்து நில்லு, வா வா அங்க வந்து நில்லு.
வரவே. ஆ என்ன
என்ன சரி டீ அப்புறம் குடிக்கலாம், நானே வா ஓசி டீ உனக்கு வாங்கி தரேன், அப்புறம் குடிக்கலாம்.
ஓசிக்கு குடிக்க பரம்பரை எங்க பரம்பரை இல்லை.
ஆண்டாண்டு காலமா பரம்பரை பரம்பரை அடமொழியோட வாழ்ற குடும்பம்டா.
அப்படியா? அப்போ இஞ்சி டீ வாங்கி தரவா?
ஆமா
இஞ்சி டீ வாங்கி தரவா? இஞ்சி டீ குடிக்கிறியா?
அடுத்த வாங்கி கொடுத்து குடிக்க பழக்கம் எங்களுக்கு கிடையாது, தெரிஞ்சுக்கோ.
டீ நான் வாங்கி தரேன்டா, நான் வாங்கி தரேன் குடி.
அதைத்தான் சொல்கிறேன், அடுத்த வாங்கி கொடுத்து எங்களுக்குலாம் குடிக்கிற பழக்கமே கிடையாது.
ஆ குடிக்கிற பழக்கமே கிடையாது, அதை நாங்கள் நம்பணும்.
அங்கே எங்கள் பரம்பரை எப்பேற்பட்ட பரம்பரை தெரியுமில்ல.
என்ன பெரிய மண்ணாங்கட்டி பரம்பரை, இவர் பெரிய ராஜ பகதூர் பரம்பரை,
ஆ பரவே சொன்னாலும் சொல்லாட்டாலும் எங்கள் பரம்பரை பெரிய பரம்பரை. ஊர்லேருந்து கேட்டு பார்த்து தெரியும்.
பெரிய பெரிய பரம்பரை.
ஆ
போடா, ஏதாவது வாயில வந்துட போகுது.
ஆ
என்ன சொல்றேன்னா, இப்போ அந்த டோலி தூக்குறது கேள்விப்பட்டிருக்கா? டோலி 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 டாலி, அதாவது இந்த பின்னாடி கூடையை வச்சுட்டு உட்கார இந்த ஐயப்பசாமி கால மலைக்கெல்லாம் போகும்போது தூக்கிட்டு போவாங்க தெரியுமா?
ஜோலியா
டோலி தூக்குறதுன்னு சொல்லுவாங்கல்ல. தெரியல, ஒன்றும் பிரச்சனை இல்லை. பொண்ணுமணி படம் பார்த்துருக்கியா?
பார்க்கலையா?
நெஞ்சுக்குள்ளே இன்னாருன்னு சொன்ன அப்படி இந்த ஹீரோயின் கூட கார்த்திக் கூட முதுகுலேயே அப்படி தொங்கிட்டே போகுமே, உப்பு மூடை தூக்குறது.
ஆ ஆ
அந்த மாதிரி என்ன உப்பு மூடை தூக்குறேன், துபாய் வரைக்கும் உப்பு மூடை தூக்குறேன்.
ம்
இல்லைன்னா அட்லீஸ்ட் காரைக்குடி வரைக்கும் உப்பு மூடை தூக்கு, நான் அப்படி அதுக்கப்புறம் மினி பஸ் பிடிச்சி போய்க்கிறேன்.
என்ன உப்பு மூட்டை தூக்கிறதுக்கு நான் உனக்கு வீட்டு வேலைக்காரனா?
இல்லை கொடுக்குறேன்.
இல்லைன்னா இல்லை எப்படி என்ன இதில் நீ என்ன உப்பு மூட்டை தூக்க சொல்கிற?
இல்லை இதை நீ நீ தான்
இதுக்கு மேல நீ பேச டங்கு வாரம் வந்து போகடா உனக்கு.
ஓகேவா? திரும்ப ஏறிக்கிறேன், ஏறிக்கிறையா உன் மேலே ஏறிக்கிறையா?
நான் கழுவியா நீ ஏற்றி போடுறதுக்கு இல்லை இல்லை நான் நான் கழுவியா?
வா.
இல்லை எப்படிங்க?
கழுதைன்னா நீ வந்து அப்போ முட்டி போடும். அப்போ ஓகே, அப்போ கழுதை மாதிரி தூக்குறியா? கழுதை மாதிரி தூக்குனா நாலு கால் வைக்கணும்.
இல்லை ஆ ஆ குனி குனி, நான் மேலே உட்காந்துக்கிறேன்.
இப்படி இப்படி குனிஞ்சுக்கோ, உன் மேலே ஏறி உட்காந்துக்கிறேன். உட்காந்துக்கிட்டு நம்ம அப்படி உன் மேலே தான்டா ஏறி உட்கார போற. வெண்ண கான்செப்டை புரிஞ்சுட்டு பேசுறா.
ஆ வெண்ண
இப்படி குனிகிற, நீ குனிகிற, உன் மேலே நான் ஏறி உட்கார்றேன். ஏறி உட்காந்து அப்படி உப்பு மூட்டை போறேன்.
ம் போடா போடா
சரியா? ம் அதான்டா போலான்டா, அதான்டா போலான்டா, குனிடா போலான்டா.
போடா. அந்த வருது பாடுறா, அந்த அதை போய் பிடிச்சிரு, ஏறி போடா.
எதை பிடிச்சிடா ஏறி போகணும்? அங்க என்ன இருக்கு?
அந்த அவன் வருது இல்லடா.
என்ன சிரிக்கிற சிரிக்கிற அப்படி திரும்ப திருமண நேரம் பார்த்து சிரிக்கிற.
உன்னை பார்த்தா சிரி, உன்னை ஏய் உன்னை பார்க்கும்போது சிரிப்பு வருதுடா.
சைட் அடி சைட் அடிக்கிறியா? சைட் அடிக்கிறியா?
ஏன்னா நீ இது அழகு மாமா அப்படியே என்ன என்னமோ சொல்லுவாங்களே.
என்ன? ஆ ஆ ம் சொல்லு சொல்லு, யோசி யோசிச்சு சொல்லு. முடிஞ்ச நல்ல கவுண்டரா சொல்லு.
என்ன பெரிய பேர் அழகி நீ.
பேர் அழகி பத்தியா? அதான் உன் நினப்பு ஃபுல்லாக அங்கதான் இருக்கு. டேய் உண்மை சொல்லி அவன் தானே?
இல்ல
உண்மை சொல்லி அவன் தானே?
என்ன அவன் தானே?
பின்ன இப்போ ஆம்பளை பார்த்து பொம்பளையான்னு கேட்குறியா? அப்ப நீ அவன் தானே?
நீ தானடா கேட்ட சைட் அடிக்கன்னு கேட்டலடா. அதான்டா உன்னை சைட் அடிக்கணும் பெரிய அழகியாடா, பேரழகியாடா.
ஆம்பளை
நீ என்ன மாதிரி ஒரு ஆம்பளை தானடா, ஆம்பளை சைட் அடிச்சு என்னத்துக்கு?
அது அதை தான் நான் கேட்குறேன். நீ எதுக்கு ஆம்பளை சைட் அடிக்கிறேன்னு கேட்குறேன்.
நான் சைட் அடிக்கல, நான் பஸ்ஸுக்கு நீ என்ன பண்ண? ஏன்டா காலையிலே வந்து என் உயிரை எடுக்க?
எப்படி எப்படி இன்னொரு கசினுங்க சூப்பராக இருக்கு. இன்னொரு கசினுங்க அழகா இருக்கு. இன்னொரு கசினுங்க இன்னொரு கசினுங்க என்ன சினுங்க சரி இல்லை இல்லை அதே மாதிரி இல்லை க்யூட் க்யூட்டாக சினுங்கண்ணே.
ம் எப்படி சொல்லுங்க? ம்
இப்போ க்யூட்டாக சினுங்கண்ணா பாரு, அது அதே மாதிரி இன்னொரு சினுங்க.
ஏன்டா காலையிலே வந்து என் உயிரை எடுக்கிற?
இல்லைடா இல்லைடா சினுங்கண்ணா பாரு, அப்படி அந்த க்யூட்டாக சினுங்கண்ணா பாரு, இன்னொரு சினுங்க.
ஏன்டா காலையிலே வந்து என் உயிரை எடுக்கிற?
ஏன் வேற வேற எதுவும் வார்த்தை வரலையா? பேனா பேனா தலையில.
ஆமாடா, பேன் பாடுறா.
சரி சரி ரைட்டு. பேன் பா பேன் பார்க்குற பேப்பு அதெல்லாம் சரி வேண்டாம் விடு. இப்போ துபாய் பஸ் இந்த பக்கம் வராது.
ஆமா
உப்பு மூடை ஒன்று தூக்கிட்டு போன்னு சொன்னேன்.
டேய், என்னை பார்த்து நான் உப்பு முடச்சு மக்கிற மாதிரியாடா தெரியுது. டேய் ஏன்டா?
ம் இல்லை உன்னை பார்க்கும்போது ரொம்ப கேவலமாக தெரியுது. உப்பு மூடை சமைக்கிறதுங்கிறது வந்து அது கூட ஒரு நல்ல வேலை தான், ஓகேவா?
ம்
ஸோ அதனால் அதை வந்து நம்ம இதாக சொல்ல முடியாது. சரி நீ திரும்ப, நான் உன் பின்னாடி ஏறுறேன்.
ம்
ஏ உன் பின்னாடி ஏறுறேன்யா, உன் தூக்கு ரொம்ப பே எனக்கு டைம் என்ன பாரு, எனக்கு டைம் ஆகுது.
ஏய்
எனக்கு துபாய் போய் ஆகணும். ஆறு மணிக்கு மீட்டிங். இப்படியே வளவலன்னு பேசிகிட்டே இருந்தேனையா, அப்புறம் போவோம் அப்படியே ஒரு ஏற்றிடுவேன், ஓகேவா?
ம்.
துபாய் போகணும். ஒழுங்கா நீ திரும்ப, நான் நீ திரும்ப நீ திரும்ப நான் வந்து உன் பின்னாடி உப்பு மூடை ஏறுறேன். இல்லை திரும்ப.
சொன்னா.
ஓன்னா மட்டும் உன்னை விட்டுருவோமா? Come on charge.